தேவன் உண்டாக்குன எல்லா கனிதரும் மரங்களாக இருந்தாலும் சரி, எல்லா பூண்டுகளாக இருந்தாலும் சரி, காய்கறிகளாக இருந்தாலும் சரி, எல்லாத்துலேயுமே எப்படி வச்சிருக்கிறாரா, விதை தரும் பூண்டுகளையும் விதை தரும் கனி விருட்சங்களையும் தேவன் படைத்தார். கரங்களை தட்டி. எத்தனை புரிஞ்சுது? விதையோட தான் படைச்சார். எல்லாத்துலேயுமே விதை இருக்கும். ஏன்? அது பெருகணும். விதைச்சி மறுபடி மறுபடி விதைக்கணும், வரும். அப்போ புசிக்கிறதுக்கு ஆகாரத்தை அதை சாப்பிடணும், பழத்தை சாப்பிடணும், கொட்டையை விதைக்கணும், பழத்தை சாப்பிடணும், கொட்டையை விதைக்கணும். அப்படித்தான் தேவன் பெருக பண்ணுறதுக்கு, அவனுடைய ஆசீர்வாதத்தை பெருக பண்ணதுக்கு அவனுடைய விதைய அவனுடைய ஆகாரத்துக்குள்ளேயே வச்சு தான் கொடுத்தார். கரங்களை தட்டி. எத்தனை புரியுது? ஆமென். அப்படித்தான் நம்ம வாங்குற சம்பளத்துல மேலும் நம்முடைய பொருளாதாரம் பெருகுவதற்கான விதையும் அங்கத்தான் வச்சு தருகிறார். ஆமென். கரங்களை தட்டி எத்தனை பேர் நம்புறீங்க சொல்லுங்க? நான் வாங்குற சம்பளம், என் வீட்டுக்கு வர்ற வருமானம், கணவர் மூலமா வர்ற வருமானம், பிள்ளைகள் மூலமா வருகிற வருமானம் எல்லாமும் எல்லாத்துலேயும் ஆகாரமும் இருக்கிறது, அதுல விதையும் இருக்கிறது. இன்னைக்கு தந்திருக்கிறாரு சந்தோஷம், அதுல விதையை மட்டும் எடுத்துட்டு ஆகாரத்தை மட்டும் சாப்பிட்டுட்டு விதையை மறுபடியும் விதைக்கும் பொழுது பலன் மிகுதியாய் வரும். கரங்களை தட்டி. அப்ப தேவன் விதைச்சு இவனே அறுவடையை பார்க்கணும் அப்படின்னு தான் விதையுள்ள கனி தருகிற மரங்களையும் விதையுள்ள பலன் தருகிற பூண்டுகளையும் படைத்திருந்தார். ஓகே, எத்தனை புரிஞ்சுது? அப்போ விதையோட தான் தேவன் படைச்சார். ஏன்? விதைச்சி அறுவடையை பெருக பண்ணணும். அவன் விதைக்கிறதன் மூலமா அவன் பெருக்கத்தை பார்க்கலாம். எப்படி உற்சாகமாய் விதைக்கிறவர்கள் ஆமா தேவனிடத்தில் பிரியமா இருக்கிறார்கள். சிறுக விதைக்கிறவன் சிறுக இருப்பான், பெருக விதைக்கிறவன் பெருக இருப்பான். சொல்லுங்க ஆமேன். விதையை கர்த்தர் கையில கொடுத்துருவார். எவ்வளோ விதைச்சி எவ்வளோ அறுக்கணுங்கிறது நம்ம கையில தான் இருக்கு. கரங்களை தட்டி, இது ரொம்ப முக்கியம். சொல்லுங்க, நான் பணக்காரன் ஆகிறதும் நான் ஏழையா இருக்கிறது என் கையில தான் இருக்கு. ஆனா பணக்காரன் ஆகணுங்கிறது தான் தேவ சித்தம். தேவன் அதுக்காக தான் ட்ரை பண்ணிட்டு இருக்கிறார். இந்த மாதிரி பிரசங்கத்தை சொல்லி உங்களை பணக்காரன் ஆக்குறதுக்காக பிரயாசப்படுறார். ஓகே, சொல்லுங்க, நான் பணக்காரன் ஆகிறதும் நான் ஏழையா இருக்கிறது என் கையில தான் இருக்கு, கர்த்தர் கையில இல்லை. கர்த்தர் எல்லாத்தையும் எனக்கென்று தந்துட்டாரு. நான் இனி விசுவாசித்து சுதந்திரிக்கணும். சொல்லுங்க, தேவன் உங்களுக்கு 100% ஏற்றுக்கொள்ள மனதாக இருந்தாலும் ஏற்றுக்கொள்ளுங்க, 100% சரீர சுகத்தை தந்து விட்டார், 100% ஐஸ்வர்யத்தை தந்து விட்டார், பணத்தை தந்துட்டார், நகையை தந்துட்டார், சொத்தை தந்துட்டார், இடத்தை தந்துட்டார், சொந்த வீட்டை தந்துட்டார், தோப்புகள் துறவுகளை தந்துட்டார். உங்களுக்கு தேவையான இந்த உலகத்துக்குரிய, ஏன்னா ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களை முழுவதும் தந்துட்டாரு, இம்மைக்குரிய ஆசீர்வாதத்தையும் அவர் 100% தந்துட்டார்.
நீங்கள் விதைச்சி பெற்றுக்கிட வேண்டியதுதான். நீங்கள் உங்கள் கையில் தந்தாச்சு, அதை நீங்கள் விசுவாசித்து பெற்றுக்கொள்ள வேண்டியதான், சுதந்திரிக்க வேண்டியதான் உங்கள் வேலை. 100% உங்களை சுகவானாய் தேவன் படைச்சிட்டார். தேவனுடைய வார்த்தையை விசுவாசித்து அவருடைய தழும்புகளால் நான் குணமானேன் குணமானேன் எவ்வளோ ஆழமாக விசுவாசிக்கிறீங்களோ உங்கள் சரீரத்தில் ஒரு வியாதி இருக்காது. 100% வார்த்தையை விதைத்து அறுவடையான சுகத்தை பெற்றுக்கொள்ளணும். ஆமென். அப்படிதான் 100% தேவன் உங்களுக்கு பணத்தையும் சொத்து, இடம், வீடு கீடு, காரு கீரு எல்லாத்தையும் தந்துட்டார். நீங்கள் விதைத்து அறுவடையை பெற்றுக்கொள்ளணும். உங்கள் சம்பளத்துலேருந்து பெருக விதைச்சு தேவனுடைய ராஜ்யத்துக்கென்று விதைச்சு தேவன் மறுபடியும் தருவார். பல மடங்கு அறுவடை வரும். கரங்களை தட்டி முதல்ல சொல்லுங்க, விதைச்சா அறுவடை கன்ஃபார்ம் ஒன்று. ரெண்டாவது, சிறுக விதைச்சா சிறுக அறுவடை, பெருக விதைச்சா பெருக அறுவடை. விதைக்கிறவனுக்கு அறுவடை என்னைக்குமே பெருசாக தான் இருக்கும். கரங்களை தட்டி எத்தனை நம்புறீங்க? ஆமேன். விதை ஒன்று கிடைக்கிறது 100. ஒரு மனுஷன் விதையை விதைத்தானா சிலது 30, சிலது 60, சிலது 100 விளைஞ்சுதான். கரங்களை தட்டி நம்புறவங்க மட்டும், நம்புறவங்க மட்டும். நீங்க 1 ரூபா காணிக்கை கொடுத்தாலும் நான் சொல்றேன், அது 30 ரூபாயே உங்களுக்கு வரும் குறைஞ்சபட்சம். அதுக்கு கீழே குறையாதுன்றேன். கையை தட்டி நம்பிக்கையோட.